ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து அர்ஜுனுமே வந்து தன்னோட குழந்தைய எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டு தன்னோட அந்த ஏற்கனவே மாற்றி எழுதின பத்திரத்தை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கிளம்பிடுறாரு. ஆனால் கிளம்புறதுக்கு முன்னாடி ராகினியை வீட்டில் வச்சு அவரோட அடியாளையுமே ஒருத்தரை வந்து பாதுகாப்புக்கு வச்சுட்டு ராகினியை எக்காரணத்தை கொண்டு திறந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் இந்த பக்கம் ராகினி வந்து வீட்டில் அடைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத அபி மூலமாக தெரிஞ்சுக்கிட்ட தமிழுமே வந்து அவருமே ராகினியை காப்பாற்றுறதுக்காக ஃபேமிலியோட இந்த மாதிரி வந்து ராகினியோட வீட்டுக்கே வராங்க. அங்கே வந்து கரெக்டாக அந்த அடியாளுமே வந்து அவங்கள உள்ளே விடாமல் தடுக்கிறாரு. பட் ஆனால் அங்கே கார்த்தியுமே வெறித்தனமாக அந்த அடியாளை அடித்து அது மட்டும் இல்லாமல் தமிழுமே அவருக்கு ஹெல்ப் பண்ணி அந்த அடியாளை அங்கேருந்து துரத்தி விட்டுறாங்க. துரத்திட்டு கரெக்டாக வந்து ராகினியுமே ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரிலீஸ் பண்ணி ராகினி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு தன்னோட குடும்பத்துக்கிட்டே வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிருமா, நான் பண்ண தப்பு தான், நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லியுமே நான் அதை எதையுமே கேட்கல, நான் மட்டும் அன்றைக்கி கரெக்டாக கேட்டிருந்தேன் அப்படின்னா இன்றைக்கி எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கோதை கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த பக்கம் அர்ஜுனோட அம்மாவுமே ரொம்ப கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த தமிழுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வந்து அர்ஜுனோட குழந்தை எடுத்துட்டு அவர் போயிருக்காரு, இந்த மாதிரி காரில் தான் போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட உடனே ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம தமிழும் நமச்சியும் சேர்ந்துட்டு அர்ஜுன் எப்படியோ தடுத்தாகணும், அங்கே போய் அவர் பத்திரத்தை வாங்குறதுக்குள்ள நம்ம போனோம் அப்படின்னா அந்த குழந்தையும் காப்பாற்றிடலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்துமே வந்து அவனுக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வேக வேகமாக அங்கேருந்து கிளம்புறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து இன்னுமே வந்து இந்த மாதிரி வந்து அர்ஜுனோட அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பார்த்த கோதையுமே வந்து எதுக்காக இவ்வளோ அழுதுட்டு இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை ஆகாது விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறப்போ, இல்லை இந்த மாதிரி வந்து எங்கள் அம்மா வந்து அர்ஜுனுக்கு வந்து சாப்பாட்டில் விஷம் வச்சுட்டாங்க, அவருக்கு என்ன ஆக போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து அர்ஜுனோட அக்கா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ராகினியும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. அர்ஜுனோட நிலைமை என்ன ஆக போகுது, அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியாமல் ரொம்ப குழப்பத்தோட அவங்களுமே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப வந்து ஷாக் ஆகியிருக்காங்க. இன்னொரு பக்கம் கரெக்டாக வந்து அர்ஜுனுமே வந்து அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போய் பத்திரத்தை கேட்குறாரு. அதே நேரத்துக்கு தமிழுமே அங்கே போயிடுறாரு. அங்கே போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் இந்த பத்திரத்தை அவர்கிட்ட கொடுக்கக்கூடாது சார், ஏன்னா அந்த பத்திரத்துக்கு சைன் போட்டவங்க வாங்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து பயங்கரமாக கிளப்பி விட்டு இந்த மாதிரி அந்த பத்திரத்தை அர்ஜுன் கையில் கொடுக்காம பண்ணிடுறாரு. உடனே இதை கேட்டால் அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கவங்களுமே வந்து யார் எழுதி கொடுத்தாங்களோ அவங்க வர சொல்லுங்கள், அவங்க வந்தால் தான் அவங்க கையில் தான் நாங்கள் தர முடியும், நீங்கள் வந்து கேட்டாலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த பத்திரத்தை தரமாட்டேன்னு சொல்லி வந்து இது மாதிரி மறுத்துறாங்க. ஆனால் இந்த பக்கம் அர்ஜுனுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கர டென்ஷனோட வெளியில் வராரு. ஆனால் கரெக்டாக அவர் வெளியில் வரும்போது அவருக்கு பயங்கரமாக தலை சுத்த ஆரம்பிக்கிறது. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் பக்கத்தில் இருக்க வண்டியில் அப்படியே சாயிறாரு. சாஞ்ச உடனே அவர் வாயிலிருந்து அப்படியே பிளட்டாக வாந்திட்டு இருக்கிறாரு. இதை பார்த்த உடனே தான் புரிய வருது அவருக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் தமிழ் நமச்சி சரஸ்வதி எல்லாருமே வந்து இந்த மாதிரி அர்ஜுனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இன்ஃபார்மும் பண்ணுறாங்க. கரெக்டாக வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து அர்ஜுனை பார்க்கறதுக்காக அங்கே வராங்க. வந்து இந்த மாதிரி அர்ஜுனை பார்க்குறாங்க. அவருமே ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி வராரு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த டாக்டருமே சொல்கிறாங்க, நீங்கள் போய் அர்ஜுனை இப்போ பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனோட அம்மா டேரெக்டாக அர்ஜுன் கிட்ட போயிட்டு, என்னை மன்னிச்சிருப்பா, நீ இந்த மாதிரி வந்து ஒரு குழந்தையே கொல்ற அளவுக்கு சொல்லப்போனால் வந்து குழந்தைய வச்சு பிளாக்மெயில் பண்ணி இப்படிலாம் பண்ணுறதை பார்த்த உடனே எனக்கே கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் இந்த குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, ராகினிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உன் சாப்பாட்டில் விஷம் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டால் அர்ஜுனுமே வந்து எனக்கு தெரியுதுமா உன்னோட நிலமை, இப்படி நான் வந்து ஒரு குழந்தைய வந்து கொல்ற அளவுக்கு நான் வந்து இப்படி மிருகம் ஆயிட்டேனே, ஏன் இப்படி பண்ணிட்டேன், உண்மையிலுமே என்னோட மண்டையில் அறிவே இல்லாமல் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தன்னை தானே அடிச்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் என்னோட குழந்தையை கொல்றதுக்காக நான் இப்படி பண்ணிட்டேனே, இந்த பணத்து மேலே ஆசைப்பட்டு தேவையில்லாமல் என்னோட வாழ்க்கையை நான் அழிச்சிக்க பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. உடனே இதை பார்த்துட்டு கரெக்டாக வந்து அர்ஜுனோட அம்மாவும், உனக்கு மட்டும் இந்த விஷத்தில் மட்டும் எதுவும் ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நானும் செத்துருப்பேன்ப்பா, உனக்காக தான் எல்லாமே நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அர்ஜுனுமே வந்து தமிழை கூப்பிட்டு ரொம்ப மன்னிப்பு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிரு தமிழ், இவ்வளோ உனக்கு நான் துரோகம் பண்ணியுமே நீ என்னை இவ்வளோ தூரத்தில் காப்பாற்றிருக்க, உண்மையிலுமே உனக்கு நல்ல மனசு தான் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழை ஒரு பக்கம் பாராட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்துடுறாங்க. அந்த நேரம் அர்ஜுனுமே வந்து இதுக்கு மேலே நான் இந்த தப்பை பண்ண மாட்டேன், என்னை மறுபடியுமே உங்கள் குடும்பத்தோட சேர்த்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழோட குடும்பத்திட்ட கேட்குறாங்க. அவங்களுமே வந்து கவலையே படாதீங்க, நீங்கள் பண்ண தப்பெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக மன்னிச்சிட்டோம், இனிமேல் நம்ம எல்லாம் குடும்பமாக ஒன்றா வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து இந்த மாதிரி அர்ஜுனுமே வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து மொத்த ஃபேமிலியுமே வந்து இந்த மாதிரி வந்து அர்ஜுன் ராகினி எல்லாம் ஒன்றா சேர்ந்ததை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக நமச்சியுமே வந்து ரொம்ப நாளாக நானுமே அந்த வீட்டில் இருக்கிற வேலைக்கார பொண்ணை லவ் பண்ணிகிட்டே இருக்கேன், யாருமே இதுக்கு நீங்கள் எதுவுமே ஓகே சொல்ல மாட்டேன்றீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நேரம் கரெக்டாக அபியுமே வந்துடுறாங்க. அங்கே வந்த உடனே அபியும் நமச்சியும் ஒன்றா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதாவது சொல்லப்போனால் ஒன்றா சேர்ந்துடுறாங்க. இதை பார்த்தா வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஓகே, இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல முடிவு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம இனிமேல் வந்து இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லா முன்னேற்றத்தையும் நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனுமே வந்து எல்லாரு கூடயும் சிரிச்சு பேசி சந்தோஷமா இருக்காரு. இதை பார்க்குற தமிழுமே வந்து பரவாயில்ல, இவ்வளோ நாளாக நான் இந்த ஒரு விஷயத்துக்காக தான் எதிர்பார்த்தேன், என் குடும்பம் மொத்தமும் வந்து ஒன்றா சேர்ந்து உழைக்கணும், சொல்லப்போனால் ஒன்றா சேர்ந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், யாரை பற்றியுமே வந்து கெடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் எல்லாருமே சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காக தான் நான் ஆசைப்பட்டேன், அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சரஸ்வதியுமே இந்த பக்கம் வந்து அவங்க கையை கோத்துக்கிட்டு அவங்களுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அவங்க நினச்ச மாதிரியே அந்த குடும்பமும் மாறிடுச்சு. சொல்லப்போனால் கெட்டவனாக இருந்த அர்ஜுனுமே வந்து நல்லவராக மாறிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாடகமும் இதோட முடியுது. சொல்லப்போனால் இந்த தமிழும் சரஸ்வதியுமே இதோட முடியுது. இந்த நாடகத்தோட சொல்லப்போனால் இந்த சீசன் வேற லெவலில் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாடகம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நாடகத்தோட சீசன் டூ கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறபடி ப்ரோமோவில் சொல்லியிருந்தாங்க. இந்த நாடகத்தோட சீசன் டூ எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி அர்ஜுன் ஒரு மறுபடியுமே வந்து ஒரு கெட்டவராக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது என்னோட கணிப்பாக நான் சொல்ல விரும்புகிறேன். உண்மையை சொல்ல போனால் இந்த மாதிரி வந்து ஒரே நாளில் யாருமே வந்து இந்த மாதிரி கெட்டவனாக இருந்து நல்லவனாக மாற வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பாக வந்து அர்ஜுன் இவ்வளோ நாளாக ராகினி எப்படி ஏமாத்தினாரோ அதே மாதிரி தமிழோட குடும்பத்துக்குள்ளே இருந்து தமிழோட ஃபேமிலியே சொல்லப்போனால் ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா இவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தாலும் இவங்களுக்கு எதிரான இன்னொரு பயங்கரமான ஒரு வில்லனை உள்ளே கொண்டு வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு பிடிச்ச தமிழும் சரஸ்வதியும் சீரியலை மறுபடியுமே சீசன் டூவில் நம்ம வந்து ரொம்ப வித்தியாசமான முறையில் கண்டிப்பாக இந்த சீரியலை பார்க்கலாம்னு நினைக்கிறேன் கைஸ். கண்டிப்பாக இந்த சீரியல் உண்மையிலுமே சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த சீரியல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட் மட்டும் போட்டு விடுங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரப்போகிற சீசன் டூ எந்த அளவுக்கு இருக்கும், சொல்லப்போனால் உங்களோட எண்ணங்கள் எப்படி, உங்களோட கணிப்பு எப்படி அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஞாபகமாக எனக்காக வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீசன் டூ பற்றி ஏதாவது அப்டேட்ஸ் தெரிஞ்சால் கூட எனக்கு வந்து அப்டேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நானுமே அதை பற்றி நான் வந்து தேடி பார்க்குறேன். ஓகே காய்ஸ், இந்த தமிழும் சரஸ்வதியும் சீரியல் இன்னையோட முடியுது. இதுக்கப்புறம் வரப்போகிற சீசன் டூவில் தான் நம்ம தமிழும் சரஸ்வதியும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இனிமேல் தமிழும் சரஸ்வதியும் டூவோட ப்ரமோ இல்லை வேறு ஏதாவது சீசன் டூக்கு உண்டான இன்ட்ரோ ஏதோ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதை பற்றியான டீட்டெயில் எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்லுவேன் கைஸ். உங்களுக்கு இந்த தமிழும் சரஸ்வதியும் சீரியல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டோரி சொன்ன விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இதேமாதிரி நம்ம ஸ்டோரிஸ் எல்லாமே கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், நம்ம இன்னொரு வேறு லெவலான வீடியோவில் மீட் பண்ணலாம். See you guys.